பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன சொல்? உயிரை காத்த சொல். என்ன வடிவான் ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வைப்ரேஷன். இது எல்லாமே மந்திர சொற்கள். பல்லு சேரக்கூடாது, நாக்கு உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கிடு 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 கிடுன்னு அடிக்கிறதா பார்க்கும். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அறிவான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது reiki குழந்தைகள், நீங்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழணுங்களுக்கு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்னொன்று, நான் பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் கொஞ்சம் பேர் பார்த்தாலும் அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் கண்ணுங்களா. நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை சில முடிஞ்சதை செஞ்சு பாருங்கள். எல்லாமும் செய்ய முடியாது. சரி, what ever thing நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியாது. ஆனால் sometimes if you do some work that will work. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன பேச போகிறேன்னா, உயிரை காக்கும் சொற்கள். அது என்ன அப்படி இந்த உயிரை கூட காத்துருமா? ஆமாம், உயிரை காக்கும் சொற்கள் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் எவ்வளோ வார்த்தைகள் நம்மளை அறியாமல் நமக்கு நல்லதை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வார்த்தைகள் இருக்கின்றது. அது என்னதுங்கிறத பற்றி இப்போ அம்மா சொல்கிறேன். என்ன மந்திரங்கள், உயிரை காக்கும் சொற்கள் மந்திரங்கள் ஒன்று. சில சொற்கள் இப்போ இருக்காங்க. ஒரு கொரோனானே வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தங்க அட்மிஷன் போட்டிருக்கீங்க. அப்போ அங்கே இருக்கிற கொரோனா டாக்டர் வெளியே வராரு. அந்த டாக்டர் எப்படி இருக்காங்கன்னா, நாளைக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன சொல்? உயிரை காத்த சொல் இல்லையா? அந்த சொல் எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லையா? அதை விட இப்போ தான் கொரோனா, அதை விட தருங்க. Once upon a time when people were ரொம்ப ரொம்ப முடியாமல் இருக்கிறப்ப அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து, ப்ளட்டை கொடுத்து, அப்படி கொடுத்து, இப்படி கொடுத்து, கால்ரா வேலை நான் வேலை நான் வேலை செஞ்சாள் கால்ரா இல்லை இல்லை ஐடிஹெச்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே நம்ம தண்டையார்பேட்டை ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ ச செத்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. ஆல்மோஸ்ட் கான், ஒன்றுமே இருக்காது, எல்லாம் வெள வெளேன்னு இருக்கும், பிளட் சர்க்குலேஷனே இருக்காமல் இருக்கும். அவங்களுக்கு நாங்கள் ஃப்ளூயிடை கொடுப்போம் பாருங்கள். காலில் வெட்டுவேன், இங்கே வெட்டுவேன், கையில் வெட்டுவேன், எல்லா இடத்துலையும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு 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 கொடுப்பேன். அந்த மாதிரி இருக்கப்ப அந்த பேஷண்ட் எந்திரிச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் மெதுவாக எந்திரிச்சு அப்படி உட்காந்துரும். அது என்னது? உயிரை காக்கும். நான் சொல்வேன், கவலைப்படாதப்பா, நான் சொல்கிறேன் எப்போவுமே அந்த அம்மா சிரிச்சதை தவிர நாங்கள் பார்த்தது இல்லைப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா எனக்கு அங்கே கோவமே வந்ததில்லை ஹாஸ்பிட்டலில். அதனால் கவலைப்படாதடா, நல்லா இருக்கும், இப்போ பார்ப்போம், ஒரு மணி நேரத்தில் பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லி ஆக இதே மாதிரி சொல்லு, ஒரு மணி நேரம் தான் பார்ப்போமா அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஒரு மணி நேரத்தில் அவன் எந்திரிச்சு உட்காந்துருவான். இது சத்தியமாக நடந்த உண்மைகள் அம்மா பேசுறது. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த உயிர் எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே தூக்கிட்டு வருவாங்க ஆறு பேர் வர்ற பாடியில். அப்படி அது வேறு கீழே போயிட்டே இருக்கும் தண்ணி. நீங்கள் யோசிச்சு பாருங்க கண்ணா, அது உயிரை காக்கும் சொல்லு இல்லையா? கவலைப்படாதப்பா, இந்த ஒன் ஹவரில் எந்திரிச்சிரும் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல. ஏன்னா எனக்கு அந்த தைரியம் இருந்துச்சு. இந்த இந்த ட்ரிப்பு போச்சுன்னா அவன் நல்லா ஆயிடுவான். தண்டையார்பேட்டில் கொடுப்பாங்க ஒரு காம்பினேஷன் சூப்பர் கண்ணுங்களா. அது மாதிரி இப்போ டாக்டர் தான் அது என்ன காம்பினேஷன் கேட்டுக்கிறது பெட்டர், அருமையாக இருக்கும். அந்த பாட்டிலில் கொடுக்கறது ஒரு ரேஷியோவில் கொடுப்போம். அருமையான அருமையான அது தண்டையார்பேட்டில் தான் இருக்குது. கால்ரான்னா அது தண்டையார்பேட்டில் காப்பாற்றணும். எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங் கடவுள் கொடுத்தது. நான் பெருமையாக கூட சொல்லிக்கிறேன் கண்ணுங்களா. நான் அங்கே ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். ஒரு வருஷத்தில் கூட ஒரு கேஸ் கூட காலரா, சிக்கன் பாக்ஸு, மீசல்ஸு எல்லாம் வருவாங்க. யாருக்குமே நான் டெத்து சர்டிஃபை பண்ணதில்லை. யாரும் என்னுடைய பேரில் செத்ததே கிடையாது. அது எனக்கு அந்த தெய்வங்கள் கொடுத்த வரப்பிரசாதம். புரிஞ்சாக்கன்னா ஒரே ஒரு டெத்து தான் என் வாழ்க்கையிலே நான் பண்ணேன். நான் வந்து சர்டிஃபை பண்ணேன். அது கூட டாக்டர்ஸ், நீங்கள் டாக்டர் தானே ஏன் பண்ணக்கூடாது அப்படி கேட்டாங்க. அதனால பண்ணேன். அது யாருன்னா என்னை பெற்ற என்னுடைய தகப்பனார். அவர் ஒருத்தருக்கு மட்டுமே நான் வந்து டெத்தை சர்டிஃபை பண்ணியிருக்கேன். Because he wanted be a doctor. அவர் எப்படி என் பொண்ணு டாக்டராக தான் ஆகணும்னு படிக்க வச்சார். அதனால தானே நம்ம அவரை மட்டுமே என் வாழ்க்கையில் நான் டெத் சர்டிஃபை பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் நான் டெத்து சர்டிஃபை பண்ணதே கிடையாது. நான் பண்ணதே கிடையாது கண்ணுங்களா. எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கையை ஆண்டவன் கொடுத்தான். ஏன்னா ஏதோ ஒன்று கடவுளுடைய ஆசீர்வாதங்கள், நல்ல சொற்கள் நான் யார்ட்டையுமே பேசுவேன். அப்போ நான் சொன்னப்ப எல்லாருக்கும் தைரியம் கொடுப்பேன். அதை விட கண்ணாடி மாதிரி இப்படி இருக்கும் கூண்டு, அதில் டேபிள் இருக்கும், அது மேலே தான் படுத்திருப்பேன். அப்படியே கொஞ்சம் உட்காந்து அப்படியே ரவுண்டு, அது ஃபுல் ஹாலும் தெரியும். நிறைய பெட் இருக்கும், பெருசு தண்டையார்பேட்டை ஹாலு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன், யாருக்கு என்ன ஆகுது என்ன ஆகுது. சில சமயம் ட்ரிகா டைகர் ரைகர் வரலாம், சில சமயம் ரைகர் வரலாம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். பார்த்துக்கிட்டே இருந்து ஸ்டாஃப் அப்படின்னு, சார் உங்களை மேலே வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு பிடிச்சிட்டு போவாங்க. ஸ்டாஃப்ஸ் கூட தான் நான் சாப்பிடுவேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் உங்களோட நான் கண்ணுங்களா, நம்ம செய்கிற தொழிலில் அப்படி இன்வால்வ் ஆகிறப்ப என்ன உணவோ நல்லா நடக்கும். சரி, அப்போ நான் இப்போ இந்த சொற்களில் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ நான் சொன்ன சொல் வந்து எப்படி உயிரை காத்த சொல்ல உண்மையா இல்லையா? அது மாதிரி தான் கண்ணுங்களா, நம்ம சொல்கிற சொல்ல கொஞ்சம் நெருக்குன்னு சொல்லிட்டோம்னா மனுஷங்களுக்கு மர்த்தம் வரும். புரிஞ்சிச்சா? அது சொல்லணும்னே சொல்லுவோம். அதை சொல்லாமல் இருந்துட்டோம்னா நம்ம நல்ல பிறவிகள், அது நமக்கு நிறைய ப்ரெஸ்ஸை கொடுக்கும். ஆனால் நம்ம அப்படி இருக்க மாட்டோம். வேண்டாத வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை மன வருத்தப்படுத்துகிறோம் இல்லையா, அதுவே வேண்டாத சொற்கள். அதுவே உங்களுக்கு நெகட்டிவிட்டி கிடைக்கும். எந்த ஒரு சொல் உங்கள் உயிரை காத்துறாலும் சரி, எந்த ஒரு சொல் உங்கள் மனசுக்கு சூதனியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சொல் வந்து நமக்கு தைரியத்தையும் ப பவரையும் கொடுத்தாலும் சரி, அந்த சொற்கள் எல்லாமே மந்திரங்கள்.
எல்லாமும் மந்திரங்கள் தான். சாதாரண வார்த்தைகள் கூட மந்திரங்கள் தான். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரங்கள். நீங்கள் எந்த மாதிரி டெலிவரி பண்ணுறீங்களோ அதுக்கு மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த உலகம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது இல்லையா? நமக்கு நல்லா தெரியும் உலகம் சுற்றிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஒரு ஆண்டவன் நம்மளை படைச்சது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரேஷியோவில். இப்போ இந்த பூ இருக்குன்னா பாருங்கள், இந்த பூவில் வந்து ஒன் டூ த்ரீ அப்படி வச்சுருக்கான், பூவில் கூட இருக்குது. அப்போ அது ஒரு கோல்டன் ரேஷியோன்னு சொல்கிறாங்க. அந்த ரேஷியோனா one point six one eight அப்படின்னு அதை அளந்திருக்காங்க இந்த கோல்டன் ரேஷியோவை. இன்னும் நிறையா இருக்குது, அதை பற்றி அதை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு சவுண்டு ஹார்மோனிக்ஸ் ஃபைபனாக்கிம்பாங்க, ஒவ்வொரு சவுண்டு கூட ஒவ்வொரு இது இருக்குது, ஒரு ஆக்ஷன் இருக்குது. அப்போ நான் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்குது, ஹாய் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்குது. அதாவது நல்லா தாத்தா பாட்டி வயசாங்க பார்த்து ஹாய் அப்படின்னா அது நல்ல மரியாதையான ஒரு ஆக்ஷன். உங்களுக்கு புரிஞ்சுதா? கருச்சன்னம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. புரிஞ்சுச்சா கண்ணுங்களா? குட் மார்னிங் தாத்தா அப்படி சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இதெல்லாம் என்ன சொன்னேன், daddy I love you daddy அப்படி சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஆ என்ன வடிவான் ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வைப்ரேஷன். இது எல்லாமே மந்திர சொற்கள். நாம் வாயிலிருந்து வர அத்தனை வார்த்தைகளும் மந்திர சொற்கள்ங்கிற மறந்துடாதீங்க, எல்லாமும் மந்திர சொற்கள். அப்போ இனிமே பேசுகிறப்ப நம்ம மந்திர வார்த்தைகளை சொல்கிறோம், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியணும். புரிஞ்சுச்சாக்கணுங்களா? இது எல்லாருக்கும் தான், எனக்கும் சேர்த்து தான், எல்லாருக்கும் சொல்கிறேன். வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம பேசிடக்கூடாது. நினைச்சது எல்லாத்தையும் நம்ம வார்த்தையை விட்டு பேசணும்னா நம்ம மாட்டிக்குவோம். புரிஞ்சுதா? இப்போ ஓம் ஓம் வந்து அனுஸ்வரமாங்க. ஓம் வந்து going on telling in the water, அது என்ன ஸ்ரீயந்திரா ஃபார்ம் ஆனது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு வந்து எப்படின்னா இந்த ஓம் ஓம் ஓம்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ அது என்ன கிடைக்கும் அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்னு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நைட்ரிக் ஆக்சைடு நம்ம உடம்புல எதுக்கு தேவை அப்படின்னா பிபியை சரி பண்ணுறதுக்கு, பிபியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கிட்னிஸை நல்லா வச்சுக்கிறதுக்கு, புரிஞ்சுதா? நம்ம பாடியினுடைய பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நைட்ரிக் ஆக்சைடு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏழாயிரம் வருடத்துக்கு முன்னால் ஒரு மந்திரத்தை சொன்னாங்க. என்ன மந்திரம்னா, நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், உன் மனசு நல்லா இருக்கும், உன் உடம்பு நல்லா இருக்கும், நீ நார்மலாக நல்லா ஹெல்த்தியாக இருப்ப, இதை மட்டும் செஞ்சால் போதும்னு சொன்னாங்க. என்னன்னா இங்கே பாருங்க, நான் ஏழாயிரம் வருடத்துக்கு முன்னாளுக்கு நான் சொல்ல சொல்கிறேன் இப்போ. அதாவது உதடு மட்டும் அப்படி இருக்கணும், நாக்கு உள்ளே இருக்கணும், பல்லு ரெண்டும் ஒட்டக்கூடாது. உதடு இப்படி இருக்கணும், பல்லு ஒட்டக்கூடாது, நாக்கு உள்ளே இருக்கணும்.
அப்படியே மூளை நரம்பெல்லாம் போகும், நம்ம பாடியெல்லாம் போகும். அப்போ it's maintaining த பிரெயினை வந்து நல்லா பார்த்துக்குது. புரிஞ்சுதா? இது வந்து பிரெயினையும் சேர்த்து பார்த்துக்குது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய பிட்யூட்ரி, அதுக்கப்புறம் பீனியலு, எல்லா கிளாண்டும் இதில் ஆக்டிவேட் ஆகிடுது. அதனால சொன்னாங்க என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நாங்கள் இன்றைக்கி நான் சொல்கிறேன் கண்ணுங்களா, இதெல்லாம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கண்டுபிடிச்ச அந்த இம்முக்கு இவ்வளோ மரியாதை இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நைட்ரிக் ஆக்சைடுங்காங்க. அது என்ன பண்ணும், ஒவ்வொரு செல்லேருந்து நம்ம இதில் நைட்ரிக் ஆக்சைடு போயிட்டுருக்கோம். அப்போ அதனுடைய சப்ளை என்ன, ஆக்சிஜன் சப்ளை நல்லா ஆக்கணும், அதுக்கு அது யூஸ் ஆகுது. அப்போ இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஏன் நம்ம கொரோனாவை பற்றி கவலை பண்ணணும், வெறும் இம் உடனே கொரோனாவுக்கு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வேண்டாம், செஞ்ச செஞ்சு அவங்கவுங்க உடம்பை பொறுத்தது இருக்குது, அதை ஒழுங்காக செய்யணுங்கிறது மறந்துடாதீங்க, சரிதானா? அடுத்தது நிறைய மந்திரங்களை கொடுத்துருக்காங்க. அதில் உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்க உள்ளே இருக்க உறுப்புகளுக்கு கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதயத்துக்கு ஓம் ஹ்ராம் நமக, ஓம் ஹ்ராம் நமக, ஓம் ஹ்ராம் நமக. அடுத்ததுக்கு ஓ கிட்னிக்கு, நம்ம கிட்னி பின்னால் இருக்குது, கிட்னிக்கு வந்து என்னென்னா ஓம் ஹ்ரைம் நமக, ஓம் ஹ்ரைம் நமக, ஓம் ஹ்ரைம் நமக கிட்னிக்கு. அடுத்து நுரையீரல்னா இங்கே இருக்கும், சைடில் தொடலாம். நுரையீரலுக்கு ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக. அடுத்தது திரும்ப உங்களுக்கு கிட்னி, அதை மற்றபடி நம்ம லிவரு, கல்லீரல், இதுகளுக்கெல்லாமும் ஓம் ஹ்ரைம் நமகவை சொல்லுங்கிறாங்க. இந்த நாலு மந்திரத்தை சொல்லிக்கோங்க உறுப்புகளுக்கு. ஓம் ஹ்ராம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரைம் நமக. ஓகே, இந்த மந்திரங்கள் சூப்பர் சூப்பர் மந்த்ராஸ். இப்போ நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இதயத்துக்கு ஓம் ஹ்ராம் நமக. அடுத்தது வந்து கிட்னி, மற்றதுக்கெல்லாம் வந்து ஓம் ஹ்ரைம் நமக. லங்ஸுக்கு என்னது, லங்ஸுக்கு ஓம் ஹ்ரீம் நமக. அதே தான் வந்து நீங்கள் லிவருக்கும் இதுக்கெல்லாமும் ஓம் ஹ்ரைம் நமக. இந்த மந்திரத்தை சொல்ல கற்றுக்கோங்க. அடுத்து முக்கியமானது, இது எல்லாத்தையும் விட்டிங்கன்னா ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கண்டுபிடிச்ச பல்லு சேரக்கூடாது, நாக்கு உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கிடு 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 கிடுன்னு அடிக்கிறதா பார்க்கும். இப்போ செஞ்சு பாருங்கள். இந்த மந்திரங்கள் நம்மளை காப்பாற்றும், ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாற்றும். இதை நைட்ரிக் ஆக்சைடில் இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறீங்களே, மந்திரத்தை சொல்லி வருங்கிறத ஏங்க வேறு எதுலையா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்குமான்னா இருக்குது, நம்ம முட்டைக்கோசில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மீட்டு சாப்பிட்றவங்களுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சீ ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு இருக்குது. அடுத்தது வந்து வேறு எதுக்குன்னா water melon, very good water மெலானில் என்ன பண்ணால் முப்பது எம்எல் வாட்டர் மெலான் இது பண்ணிட்டீங்கன்னா வாட்டர் மெலானில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு, பொமக்ரனேட்டு பொமக்ரனேட்டு நட்ஸு நட்ஸு பொமக்ரனேட்னா மாதுளம்பழம், நட்ஸு கொட்டைகள், அப்புறம் சீட்ஸு, இது எல்லாத்துலேயும் அது இருக்குது. நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கணும். சாதாரண விஷயம் தானே, இதெல்லாம் சேர்த்துக்கலாமே இல்லை. இதெல்லாம் அப்புறம் நம்மளுடைய கீரைகள், ஸ்பினாச், கீரைகள்லாம் சாப்பிடுங்க. ஸோ கீரை, முட்டைக்கோசு, மாதுளம்பழம் இல்லையா, அப்புறம் பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் மில்லன், இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க பழகணும். இதை எடுத்து பழகிறதா சாதாரண விஷயந்தான். எடுத்துக்கினா நம்ம கொஞ்சம் யங்காக இருக்கலாம். நம்ம செல்ஸ்க்கு ஆக்சிஜன் போக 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 நமக்கு அழகாக யங்காக இருப்போம். இது போக ம் சொல்லுவோம். உண்மை சொல்லி பாருங்கள். இப்போ சொல்லுங்கள், சில சொற்கள் ஏழாயிரம் வருடத்துக்கு முந்தைய சூப்பர் சொற்கள் இதெல்லாம். ஏழாயிரம் வருடத்துக்கு முந்தைய மகிமை பொருந்திய வார்த்தைகள். அது வந்து நம்ம சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை கண்ணா. ஏழாயிரம் வருடத்துக்கு முந்தைய மகிமையான வார்த்தைகள் புரிஞ்சிச்சா? இப்போ நான் ஒரு மந்திரம் நம்ம ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய விஷ்ணு சகஸ்ரநாம நம்மளுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து யாரால் சொல்லப்பட்டப்பட்டதுன்னா பீஷ்மரால். பீஷ்மருக்கும் முன்னாலேயும் சொல்கிறாங்க. பீஷ்மர் வந்துக்கு பீஷ்மர் வந்து சொல்லி பீஷ்மர் வந்து என்ன பண்ணாருன்னா அதை கிருஷ்ண பரமாத்மா முன்னால் சொல்கிறப்ப யாருமே அதை ரெக்கார்ட் பண்ணிக்கல. சகாதேவன் இந்த மாதிரி ஒயிட் பார்ட்ஸ் மாலை போட்டிருந்தாரு, அது ரெக்கார்ட் ஆச்சு. அதே போல தான் எந்த மந்திரங்கள் நீங்கள் சொன்னாலும், இப்போ ஒரு இம் நான் சொன்னால் கூட நான் கையில் இப்போ தொட்டுக்கிட்டே சொன்னேன், இந்த மாலையை போட்டுக்கிட்டோ அல்லது இந்த மாலையை கையில் வச்சுக்கிட்டோ, particularly white quartz, even white quartz இந்த இதெல்லாம் இருக்குது, ஏஞ்சல் இருக்குது, இதில் ஒயிட் குவார்ட்ஸ் லைட் அது லேம்ப் இருக்குது, இதெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த ஏஞ்சலை சொன்னீங்கனாலும் சூப்பராக நடக்கும். ஒயிட் குவார்ட்ஸில் நீங்கள் என்னத்தை சொன்னாலும் அதை எடுத்துக்கணும்னு மறந்துடாதீங்க. ஏன்னா இதில் இதை வச்சுக்கிட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஏஞ்சல் வச்சுக்கிட்டேன், நான் ஏஞ்சல் வச்சுருப்பேன், ஏன்னா எனக்கு ஏஞ்சல் பிடிக்கும். இந்த ஏஞ்சல்கிட்ட வந்து இங்கே பாருங்க நான் எப்படி வச்சுருக்கேன்னு என் லெவலில் வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் ஹ்ராம் ஹ்ரீம்னு மந்திரத்தை சொல்கிறப்ப இதை வச்சு சொல்லிக்கோங்க, அது எடுத்துக்கணும். அதே போல் நீங்கள் அந்த இடத்துல வச்சாலே அது எமனேட் பண்ணும். அதை விட இன்னொன்று, இது எல்லாத்தையும் அப்படியே என்ன எடுத்தாலும் அப்படியே அப்சர்வ் பண்ணக்கூடிய கேரக்டர் இருக்கும். எல்லா கிறிஸ்டலுக்கும் அப்சர்வ் பண்ணிக்கணும். நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, இப்படி வச்சுருக்கேன். அந்த இம் அப்படியே இதில் எடுத்துக்கணும். நம்ம வைக்கிறப்ப அந்த இம்மை வந்து நம்ம இதில் ஏற்றுறோம். ஏற்றி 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 அதுக்குன்னு தனியே சோன் வச்சுக்கோங்க. அது கையில் பிடிச்சோன்னா அது இம் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். புரிஞ்சிச்சா? அது மாதிரி தான் இது சொல்கிறத அப்படி கேட்குற கிளிப்பிள்ளைகள் இதுகள்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அதான் ஏழாயிரம் வருடத்துக்கு முந்தைய சொற்கள். இந்த ஏழாயிரம் வருடத்துக்கு முந்தைய உயிர்காக்கும் சொற்கள் நம்மகிட்ட இன்னும் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறது ரெண்டு மூணு நாலஞ்சு தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். நான் நிறையா இருக்கும் சொல்கிறேன். இதை எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். Okay, I love you all my lovely children. Good கண்ணுங்களா, பாய் செல்லுங்களேன்.